உசுரே நீதானே நீதானே கடலாவும் கூட நானே எதுவும் வேண. கேவலமா இருக்கு. என்ன பண்றானே?
நான் வந்து இயற்கையை ரசிச்சுட்டு இந்த அழகா.
ஆ, நான் வந்து ஆலப்புழா போட்டில் வந்து சிக்கன் பீஸ்ன்னு நினச்சேன்ப்பா இது. ஆனால் லாஸ்ட்டில் இது வெங்காய போண்டாவாக இருந்திருக்கு. இது ஸ்நாக்ஸ் தானே, அப்படி தானே இருக்கும்.
ஆமா, ஸ்நாக்ஸு.
ஆ, டேஸ்ட்.
டீய இந்த டீக்கும் இந்த இயற்கைக்கும் அப்படின்னு நான் அந்த மெய் மறந்து உள்ளே போயிட்டேன்.
என் பொண்டாட்டி ரசிக்கணும்னு தானே கூப்பிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்.
நான் வந்து இயற்கையை ரசிச்சுட்டு இருக்கேன், நீ வந்து என்ன ரசிச்சுட்டு இருக்கியோ?
ஏன் நான் வந்து என் பிள்ளைகள ரசிச்சுட்டு இருக்கேன். தூங்கிட்டு கிடக்கு பாம்போல. எதுவும் வேணவே.
லைட்டா கேரா இருந்துச்சு பாத்துக்க.
ஆ,
இப்ப இந்த டீ குடிச்சது கொஞ்சம் பரவாயில்ல.
அப்படியா? ஃப்ரீயாக இருக்கும்.
ஆமா, ஜாலியா இருக்கு.
எதுவும் கூட ஃப்ரீயாக இருக்கு பார்த்தியா?
ஆமா
நாங்கள் சிங்கிள் போட்டில் சிங்கிளாக சிங்கிள் ஃபேமிலியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம்.
ஆமா.
நீங்களும் இதே மாதிரி என்ஜாய் பண்ணுங்க.
வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்வை ரசிப்போம்,
ஜாலியாக ரசிப்போம்.
டீயை ரசிப்போம். வீடியோவை ஆஃப் பண்ணு.
Okay done. Bye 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 bye.